நண்பர்களே, தினம் ஒரு அதிகாரம் டாபிக்ல நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய அதிகாரம் ஒழுக்கமுடைமை. இந்த அதிகாரத்துல உள்ள பத்து திருக்குறள், அதன் பொருள் மற்றும் சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஒழுக்கம் இல்லாமல் வாழ்வது திசை இல்லாமல் கப்பல்ல கடற்பயணம் பண்ற மாதிரி நண்பா. ஆனா ஒழுக்கம் உடையவன் வாழ்க்கையை வெற்றி வழியில நடத்துவான். அதனால ஒழுக்கம் என்பது மனிதனுடைய வாழ்வில் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது. ஸோ திருவள்ளுவர் இயற்றிய நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் கொண்ட திருக்குறள்ல உள்ள ஒழுக்கமுடைமை அப்படின்ற அதிகாரத்தை இன்றைக்கு ஏ டு இசட் ஃபுல்லா பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தரக்கூடியது ஒழுக்கம்தான். ஆதலால் அவ்வொழுக்கத்தை நம்ம உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அதாவது ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஒழுக்கம்னா நல்ல நடத்தை அல்லது நற்பண்பு. விழுப்பம்னா சிறப்பு அல்லது பெருமை அல்லது புகழ். நெக்ஸ்ட் உயிரினும்னா உயிரை விடவும், ஓம்பப்படும்னா காக்கப்பட வேண்டியது அல்லது காத்து நிலை நிறுத்தப்படும். நெக்ஸ்ட் திருக்குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. அதாவது எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒருவருக்கு ஒழுக்கம்தான் நல்ல துணை. அந்த ஒழுக்கத்தை காப்பது கடினமா இருந்தாலும் அதை எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். நெக்ஸ்ட் சொற்பொருள் பார்க்கலாம். பரிந்துனா விரும்பி, தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும், ஓம்பினா காத்து. நெக்ஸ்ட் திருக்குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது ஒழுக்கம் உள்ளவர் தான் உயர் குடியினர், ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உள்ளவரே உயர் குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும், குடிமைனா உயர்குடி அல்லது சிறந்த வாழ்வு, இழுக்கம்னா ஒழுக்கமின்மை அல்லது ஒழுக்கம் இல்லாதவர். நெக்ஸ்ட் திருக்குறள், மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அதாவது ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒருவனுடைய ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பினுடைய சிறப்பே அழிந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அதாவது ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒருவனுடைய ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய மொத்த குடிப்பிறப்பினுடைய சிறப்பே அழிந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் பார்க்கலாம். குன்றனா குறையும் போது, மறப்பினும்னா மறந்தாலும் அல்லது அறியாமையினால், ஒத்துக்கொள்ளல்னா சம்மதித்தல். நெக்ஸ்ட் திருக்குறள். அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அதாவது பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோலதான் ஒழுக்கம் இல்லாதவங்க கிட்ட உயர்வு இருக்காதுன்னு குறிப்பிடுறாங்க. அதாவது அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. நெக்ஸ்ட் சொல் பொருள் பார்க்கலாம். அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். நெக்ஸ்ட் திருக்குறள். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக் கறிந்து. அதாவது ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மனவலிமை மிக்கோர் அந்த ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக் கறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். நெக்ஸ்ட் சொற்பொருள் பார்க்கலாம். ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மன வலிமையுடையோர், ஏதம்னா குற்றம். நெக்ஸ்ட் திருக்குறள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அதாவது ஒழுக்கம் உடையவர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடையவர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் சொற்பொருள். எய்துவர்னா அடைவர், இழுக்கம்னா குற்றம். நெக்ஸ்ட் திருக்குறள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் என்பது எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும்.
தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் சொற்பொருள் பார்க்கலாம். இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. நெக்ஸ்ட் திருக்குறள், ஒழுக்கம் உடையவர் கொல்லாவை தீய வழுக்கியும் வாயார் சொலல். அதாவது நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் அவங்களுடைய வாயால தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது ஒழுக்கம் உடையவர் கொல்லாவை தீய வழுக்கியும் வாயார் சொலல், நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார். நெக்ஸ்ட் சொற்பொருள் பார்க்கலாம். ஒல்லாவேனா இயலாவேன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் திருக்குறள், உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றறிந்தாலும் அவர் அறிவில்லாதவரே ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார், உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றறிந்தாலும் அவர் அறிவில்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார். நெக்ஸ்ட் சொற்பொருள் பார்க்கலாம். உலகம்னா உயர்ந்தோர், ஒட்டனா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல் அல்லது வாழ்தல். இந்த ஒழுக்கமுடைமை அதிகாரத்துல இருக்கிற இலக்கண குறிப்பு ஃபுல்லாக பார்க்கலாம். ஒழுக்கம்னா தொழில் பெயர். ஒழுக்கம்னா என்னது? தொழில் பெயர். நெக்ஸ்ட் படும்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. காக்க அதனுடைய இலக்கண குறிப்பு என்னன்னா வியங்கோள் வினைமுற்று. பரிந்து தெரிந்து இது ரெண்டோட இலக்கண குறிப்பு என்னன்னா வினை எச்சங்கள். இழிந்த பிறப்பு அது இதோட இலக்கண குறிப்பு பெயரெச்சம். கெடும் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னன்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல், கொழலுடைய இலக்கண குறிப்பு என்னன்னா அல் ஈற்று தொழில் பெயர். நெக்ஸ்ட் உடையான், உடையான்னா அதனுடைய தொழில் பெயர் என்னன்னா வினையாளனையும் பெயர். அதே போலவே உறவோருடைய இலக்கண குறிப்பு எதுனா வினை வினையாளனையும் பெயர் தான். நெக்ஸ்ட் எய்தா பழி இதனுடைய இலக்கண குறிப்பு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர்னா பலர்பால் வினைமுற்று. சொலல்னா தொழில் பெயர். T N P S C group two two A four சிலபஸில் இருக்கிற இருபது அதிகாரமும் ஹேண்ட் ரிட்டன் ஃபார்மெட்டில் ஈஸி நோட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது நண்பர்களே. அந்த நோட்ஸ் எல்லாம் பார்க்க டெய்லி நம்ம வீடியோஸ் பாருங்கள். அதற்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம நோட்ஸை பார்த்து படித்து நல்ல ஆஃபீஸராக ஆகுங்க நண்பர்களே. நன்றி.